அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai JO REALTORSஇன் ஜோதி வாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மெயின் ரோட்டில் தான் வசந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு பாருங்க. இந்த மெயின் ரோடு எடுத்துக்கிட்டோம்னா madurai டு அலங்காநல்லூர் மெயின் ரோட்டில் சிக்கந்தர் சாவடின்ற ஏரியாவோட மெயினில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ அங்கே புதிதாக துவக்கப்பட்டிருக்க வி மார்ட்டுன்ற கடையை தான் நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த வசந்த டிபார்ட்மெண்டலுக்கு நேர் எதிர் திசையில் இருக்குது. இந்த ரோடு பாருங்கள், நல்ல பிஸியான ரோட்டில் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் உணவுப் பொருள் கிட்டங்கி அந்த ஃபுட் யார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஃபுட் யார்டோட கட்டடத்தை தான் இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்கள். அதற்கு நேர் எதிர் திசையில் பாருங்களேன், ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு 30 அடியில் பிரதான ரோடு ஒன்று வருது. அந்த மெயின் ரோட்லேருந்து வெறும் ஒரு 100 மீட்டர் தொலைவில் ஒரு 4வது ஃப்ளாட்டாக ஒரு காலி மனை இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம இப்போ அந்த மனையை தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா மண் அடித்து மனையை சீர்படுத்தி நல்லா மெத்தி வச்சுருக்காங்க. ரோட்லேருந்து வெறும் 100 மீட்டரில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த திசையில் அமைஞ்சிருக்கு. இந்த மனையோட அகலம் பார்த்தீங்கன்னா கிழமேலா 20.5 அடி அமைஞ்சிருக்கு. அதே இது பார்த்தீங்கன்னா தென்வடல் நீளம் மனையோட உள்ளளவு 60 அடி நீளத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த மனையோட கடைசி பகுதிக்கு வந்து கல் அளவை பார்க்குறோம் பாருங்கள். இங்கேருந்து தென்வடலாக ஒரு 60 அடி நீளத்தில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனையோட அகலம்னு எடுத்துக்கிட்டோம்னா 20.5 அடியில் இந்த மனையோட அகலம் கிடச்சிருக்கு. நல்லா ஒரு தெற்கு பார்த்த மனை, பிரதான ரோட்டில் இருந்து 4வது மனையாக 30 அடி ரோட்டு மேலே இந்த மனை அமைஞ்சிருக்கு. நல்லா தார்ச்சாலை அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் நடந்து வர்ற தூரத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸியான ஏரியாவில் இந்த மனை அமைஞ்சிருக்கதை நம்ம நடந்தே போய் பார்ப்போம். இந்த மனை பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் தான் இருக்குன்றதுனால நம்ம வீடியோவும் நடந்தே போய் மெயின் ரோட்டை அடையிற மாதிரி வாங்க போய் பார்ப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கந்தர் சாவடி சொல்லவே வேணாம், நல்ல அருமையான டெவலப்டு ஏரியா. இந்த மனைக்கு பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஃபுட் யார்டு இருக்குது, நம்ம பத்திர அலுவலகம் இங்கே தான் இருக்குது. அதுபோக ரேடியன்ஸ் சினிமா திரையரங்கம் நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. எல்லா வசதிகளையும் உள்ளடக்கிய ஒரு ஆகச்சிறந்த பகுதி.
பாருங்க, மெயின் ரோட்ல இருந்து 100 மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கதை நம்ம பார்த்துட்டோம். இந்த மனையோட விலை ஒரு சென்ட் 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீட்டடி மனையும் நம்ம வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.